அன்பார்ந்த இனமான உறவுகளே, வணக்கம். உங்கள் கொங்கு கார்வேந்தன் பேசுகின்றேன். கரூர் மாவட்டத்தில் கிறிஸ்துவ அமைப்பை வைத்துக்கொண்டு பல மோசடிகளை, நில மோசடிகளையும் பாலியல் பலாத்காரமும் செய்த மோசஸ் துரைக்கண்ணு என்ற பாதிரியாரும் அவருக்கு துணை பாதிரியாராக செயல்பட்ட அவரது மகன் மங்கள் சாம்ராஜ் என்பவரும் அந்த மண்டபத்தை சார்ந்தவர்களே, அவர்கள் சமூகத்தை சார்ந்த அந்த கிறிஸ்துவ அமைப்புகளை சார்ந்தவர்களே அவர் மீது புகார் கொடுத்து கரூர் மாவட்ட கரூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளது. ஆனால் இதுவரை அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் ரெட்டிபாளையத்தைச் சேர்ந்த கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்த செல்லங்கூட்டம் நாச்சம்மாள் பாப்பாயி நல்லுச்சாமி என்ற அம்மா, மகள், மகன் 3 பேரையும் அவர்களுடைய பிரச்சனைகளை காரணமாக வைத்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தேடித் தருவதாக கூறி அந்த மண்டபத்துக்கு அழைத்து சென்று அவர்கள் போன வருடத்தில் தொடர்ந்து அவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் இறந்ததை விஓஓ அல்லது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கோ அல்லது காவல்துறைக்கோ தெரியப்படுத்தாமல் இவர்களே அடக்கம் செய்து அவர்களுடைய சொத்துக்களையும் இவர்கள் மோசஸ் துரைக்கண்ணு மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குடும்பத்தையே இன்று நாசமாக்கி அவர்களை கொலை செய்தார்களா அல்லது அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து ஏதாவது செய்தார்களா என்ற விவரம் தெரியவில்லை. இதை இன்று விசாரிக்கக்கூடிய காவல்துறை விசாரித்தால் கரூர் மாவட்டத்தில் எத்தனை பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலாக இந்த தகவல் போய் கொண்டிருக்கிறது. ஆகையாலே இன்று கரூர் மாவட்டத்திலே இதுபோன்று பாதிரியார்கள் அல்லது கிறிஸ்துவ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கூலிக்காக வீடு வீடாக சென்று மதம் மாற்றுவதிலும் அவர்களுக்கு பிரச்சனை என்று அவர்களை சரி செய்வதாகவும் கூறி வருவார்கள். அந்த போன்ற வருபவர்களை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும். இல்லை என்றால் வந்து தொந்தரவு செய்கிறார்கள் என்று காவல்துறையில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், புகார் கொடுக்க வேண்டும். அப்படியும் உங்களை ஏதாவது மிரட்டினால் எங்களை போன்ற அமைப்புகளுக்கு தகவல் கொடுங்கள், அதை நாங்கள் பார்த்து கொள்கின்றோம். இனி எந்த ஒரு கிறிஸ்துவ அமைப்பும் இந்த மாவட்டத்திலே யாரையும் இது போன்று செய்யக்கூடாது. அதற்கு இதுதான்.
கரூரில் தொடரும் பாலியல் புகார்கள், சொத்து அபகரிப்புகளை தொடர்ந்து சர்ச்சுக்கு சென்ற 3 பேர் எங்கே என்று கரூர் மாவட்ட எஸ்பியிடம் புகார். கரூர் அடுத்த ஆண்டாங்கோயில் அஞ்சல் ரெட்டிப்பாளையம் பகுதியில் வசிப்பவர் கந்தசாமி, வயது 68. இவரது சித்தி நாச்சம்மாள், சித்தியின் மகள் பாப்பாயி மற்றும் அவரது மகன் நல்லசாமி ஆகியோர் கடந்த 5 வருடங்களாக சின்னாண்டாங்கோயில் முதல் தெரு குறுக்கு தெரு பகுதியில் உள்ள லிபனோன் ஆஃப் காட் கிறிஸ்துவ சபைக்கு சென்று வந்துள்ளனர்.
பின்னர் இந்த சர்ச்சே கதி என்று அந்த குடும்பத்தினர் வாழ்ந்துள்ளதாகவும் அந்த நாச்சம்மாளுக்கு வயதானதை அடுத்து தற்போது நாச்சம்மாள் மற்றும் அவரது மகள், மகன் ஆகிய 3 பேரையும் காணவில்லை என்று கூறி அவரது உறவினர் கந்தசாமி அந்த சர்ச்சில் சென்று கேட்டதற்கு அவர்கள் 3 பேரும் இறந்துவிட்டதாகவும் குடும்பத்தினருக்கு தெரிவிக்காமல் எந்த தகவலும் கொடுக்காமல் அந்த கிறிஸ்துவ பாதிரியார் மோசஸ் துரைக்கண்ணு மற்றும் அவரது மகனும் உதவி பாதிரியாருமான சாமாங்கால் ராஜ் ஆகிய இருவரும் தெரிவித்ததால் மனமுடைந்த கந்தசாமி தமிழ்நாடு kongu ilaingar peravai நிறுவன தலைவர் கார்வேந்தன் தலைமையில் இன்று கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாண்டியராஜனிடம் மனு ஒன்றினை கொடுத்தார். அந்த சர்ச் ஏற்கனவே பல மாதங்களாக பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதோடு அதை வீடியோவாக்கி மிரட்டி பல முறை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அதனையொட்டி கரூர் நகர காவல்துறையினர் வழக்கு பதிந்து ஜாமீனில் இருக்கும் நபர்களான பாதிரியார் மற்றும் அவரது மகன் உதவி பாதிரியார் ஆகியோரிடம் இருந்து தற்போது நாச்சம்மாள் மற்றும் அவர் ஆகிய 3 பேரையும் எங்கே என்று கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்தும் அந்த சர்ச்சு பாதிரியார் மற்றும் உதவி பாதிரியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாண்டியராஜனிடம் தமிழ்நாடு kongu ilaingar peravai நிறுவன தலைவர் கார்வேந்தன் மனு அளித்துள்ளார். மேலும் தமிழக அளவில் பொள்ளாச்சி பாலியல் தமிழக அளவில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சர்ச் விவகாரம் குறித்து உடனடியாக நடவடிக்கை இல்லாவிட்டால் பெருமளவில் போராட்டங்கள் இந்து முன்னணி மற்றும் பல்வேறு கட்சிகள் நடத்த ஆயத்தமாகியுள்ளதாக பரபரப்பு தகவல்களும் வெளியாகி வருகின்றன.
லெபனோன் அசம்பிளி ஆஃப் காட் என்ற கிறிஸ்துவ சபை கரூர் ஆண்டாங்கோயில் என்ற இடத்துல நடைபெற்று வருது. அதில் இருக்கிற ஃபாதரியார் துரை கண்ணுன்றவரும் அவருடைய மகன் துணை பாதிரியாராக இருக்கார் மங்கள்ராஜ்னு சொல்லி, இரண்டு பேரும் வந்து தொடர்ந்து அந்த கிறிஸ்தவ சபைக்கு வர்ற பொதுமக்கள்கிட்ட அவரோட சொத்தை அபகரிக்கிறதும், நிதிகளை வாங்கி மோசடி பண்ணி அவர் பேரில் நிலங்கள் வாங்கி போடுறதும், அது இல்லாமல் அந்த நிலங்கள் அந்த இடத்துக்கு வர்ற பெண்களிடம் தவறான முறையில் நடந்தும், சில பெண்களை வந்து ஆபாசமாக வீடியோ எடுத்து வச்சுட்டு அதை மிரட்டி மிரட்டி அவர் கூப்பிட்றப்பெல்லாம் அவங்கள வர்ற மாதிரிலாம் செஞ்சு ஏற்கனவே பண்ணதாக அந்த சபையில் இருக்கிறவங்களே புகார் கொடுத்து காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் அவங்க பிணையில் இருக்காங்க. இன்னும் அவங்கள எதுவும் விசாரணை இன்னும் பெருசாக பண்ணலை. இந்த சூழலில் ரெட்டிபாளையத்தைச் சேர்ந்த கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த நாச்சியம்மாள், ராசப்பனுடைய மனைவி நாச்சியம்மாள்ங்கிறவங்க, அதாவது கந்தசாமிங்கிற இவருடைய சித்தப்பா தான் ராசப்பன். அவருடைய குடும்பம் வந்து ஒரு பையன் நல்லுச்சாமிங்கிற பையன், பாப்பாய்ங்கிற மகள், நாச்சம்மாளுங்கிற அவங்க சித்தி, இந்த 3 பேரும் வந்து இவங்களுக்குள்ள நிலங்கள் பிரித்து ஒரு இடத்த விற்று இன்னொரு இடத்துல இடம் வாங்குறாங்க ரெட்டிப்பாளையத்தில். அந்த இடத்த வாங்கி அங்கே ஒரு வீடு கட்டி அதில் தான் வாழ்கிறாங்க. அந்த பையனுக்கு நல்லுசாமிங்கிற அந்த பையனுக்கு கண்ணு தெரியாது. அந்த பொண்ணுக்கு வந்து லைட்டாக காது கேட்காது. அந்த பொண்ணு தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த குடும்பத்தை. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் வயசானதுனால கொஞ்சம் மனநலம் சரியாம தான் இருந்தாங்க. இந்த சூழலில் இவங்க அவங்க சொந்தக்காரரான இவர் சித்தப்பாவும் சதாசிவம்னு ஒருத்தர், அவர் அவங்களுடைய ரிலேட்டிவ் தான். 2 பேரும் தான் அவங்கள பார்த்துட்டு வர்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு மனநலம் சரியில்லாமல் கொஞ்சம் வார்த்தைகள் பேசுகிறது, வர்றவங்களையெல்லாம் கத்துறது, இந்த மாதிரி சூழல் இருந்ததுனால இதை பயன்படுத்தி இந்த கிறிஸ்துவ அமைப்பு உங்களுக்கு நான் அதை சரி பண்ணி தர்றேன், உங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் மோட்சம் தர்றோம், அதை தர்றோம், இதை தர்றோம்னு அவங்கள ஒரு பொய்ய ஆசை வார்த்தை காட்டி அவங்கள அந்த திருச்சபைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேயே தங்க வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, நல்லபடியாக இருக்காங்கன்னு சொல்லி இவங்களும் அதை அவங்க அங்கேயே விட்டுறாங்க. அதிலிருந்து இவங்களுக்கு தொடர்பு இல்லை. இதுக்கப்புறம் இந்த 10 ஆண்டு காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ந்து இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் இந்த செய்தியை பார்த்துட்டு இவ்வளோ மோசமாக அந்த திருச்சபையை பற்றி செய்தி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க போய் விசாரிக்கும் பொழுது அவங்களாம் இறந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் போய் கேட்குறாங்க. அந்த வீட்டில் கேட்கும்போது அங்கே ராஜ்குமார்னு ஒருத்தன் குடியிருக்கிறான். அந்த துரைக்கண்ணுங்கிற ஃபாதரோட கூட்டாளியாக செயல்படுறான் அந்த ராஜ்குமார் அங்கே குடியிருக்கான். இவங்களை பற்றிலாம் எனக்கு தெரியாது, இந்த இடம் விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எங்களுக்கு தெரியாமல் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டு திருப்பியும் போய் அந்த திருச்சபையில் போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த திருச்சபையில் இருந்தவங்க சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அடுத்தடுத்து தொடர்ந்து இறந்துட்டாங்க. அவங்க இறந்தது எங்களுக்குமே சரியாக தெரியாது, எப்படி இறந்தாங்கன்ற விஷயம் எங்களுக்கு தெரியாது. எல்லாமே அந்த மோசஸ் துரைக்கண்ணும் அவங்க மகனும் இந்த ராஜகுமார் டேவிட்டுங்கிற அந்த 4 பேர் தான் வந்து அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பண்ணாங்க. இன்னொன்று விஏஓக்கோ இல்லை போலீஸ்க்கோ இல்லை ரத்த பந்தமான இந்த உறவினர்களுக்கோ அவங்க இறந்தப்ப தெரியப்படுத்திருக்கணும். அப்படி யாருக்குமே அவங்க தெரியப்படுத்தலை. முழுக்க முழுக்க அவங்களுடைய அந்த சொத்தை அபகரிக்கணுங்கிற நோக்கத்தில் அவங்கள அவங்க கொலை பண்ணிட்டாங்களா, இல்லை ஏற்கனவே அந்த ஆபாசமாக அந்த படம்லாம் எடுத்து பண்ண மாதிரி அந்த பொண்ணு எப்படி இறந்துச்சுங்கிறது இன்னும் மர்மமாக இருக்குது. அங்கே இருக்கவங்களே அந்த பொண்ணு நேற்று வரல நல்லா தான் இருந்து திடீர்னு இறந்துச்சுன்னு சொன்னாங்க, நாங்கள் போனோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டு இறந்துச்சா இல்லை எப்படி இறந்துச்சுங்கிற விவரம் உங்களுக்கு தெரியல. இப்போ இந்த சூழலில் இப்போ நம்ம கண்காணிப்பாளர்கிட்ட இந்த இது சம்மந்தமான அந்த 3 பேர் இறந்த மரணம் வந்து மர்மமான முறையில் இருக்குது. அதை விசாரணை பண்ணி அவங்க எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற தகவல் வேணும். அது இல்லாமல் விஓவுக்கு ஏன் தெரியப்படுத்தலை, போலீஸ்க்கு ஏன் தெரியப்படுத்தலை, உறவினர்களுக்கு ஏன் ரத்த சம்பந்தமான உறவினர்களுக்கு தெரியப்படுத்தலை. இன்னொன்று, இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே டேவிட்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அந்த சர்ச்சில் தான் இருக்கார். அவங்களுக்கு இவங்க உறவினர்னு தெரியும், ஆனால் அவரும் தெரியப்படுத்தலை. அவர் தான் அந்த சவப்பெட்டிலாம் அடித்து அவங்கள எல்லாமே பண்ணியிருக்காங்க அடக்கம் பண்ணப்போ.
அவர்கிட்ட கொடுங்க.
இதை எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. கரூரில் இவ்வளோ பெரிய ஒரு நடுப்பகுதியில் இருக்கிற ஆண்டாங்கோயிலில் கிறிஸ்துவ அமைப்புன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள போய் உடனே இது பண்ணி அந்த அமைப்புக்கு கொண்டு போய் மதம் மாற்றி தொடர்ந்து இந்த வேலை தமிழகம் பூரா நடக்குது. ஆனால் இதை கரூரில் இப்படி மையப்பகுதியில் வச்சு இப்படி இவ்வளோ ஒரு குடும்பமே வந்து நாசமாகி ஒரு 3 பேர் உயிர் என்ன ஆச்சுன்னு தெரியாத சூழல் இருக்குது. அதுவும் இந்த கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்கள இந்த மாதிரி போய் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உடனடியாக காவல்துறை, அதாவது எஸ்பி வந்து நேரடியாக தலையிட்டு இந்த விஷயமா நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து அந்த இன்னும் எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி மர்ம முறையில் இறந்துருக்காங்கிறத கண்டுபிடிக்கணும். இன்னொரு விஷயம், நேற்று இந்த கிறிஸ்தவ சபை சார்பாக கூட சென்னையிலிருந்து வந்து வேறு ஃபாதிரியார் மாற்றிட்டாங்கன்னு சொல்லி அவங்க கூட ஒரு கம்ப்ளைண்ட் நேற்று போய் கொடுத்ததா எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அவங்களையும் உள்ளுக்குள்ளே விட மாட்டேன்னு சொல்லி சில அடியாட்களை வச்சுட்டு அந்த துரைக்கண்ணுங்கிறவர் மிரட்டுறாரு. அவருக்கு கேட்டால் வெளி மாநிலங்களில் வெளிநாடுகள்லாம் அவருக்கு வந்து அரசியல் வட்டாரத்தில் அதிகார மையத்தில் இருக்கேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இன்னமும் தைரியமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு இந்த போன்ற இதை உடனடியாக கண்டுபிடிச்சி அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவங்களோட சொத்துக்கள்லாம் பறிமுதல் பண்ணி, அப்பாவி சொத்துக்களை தன்னோட பேரில் எழுதுனா அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணி அந்த உரிய அவங்களுடைய உறவினர்கள்ட்ட ரத்த பந்தம் உள்ளவங்கள்ட்ட ஒப்படைக்கணுங்கிறத நம்ம கோரிக்கையாக கொடுத்துருக்கோம்.
பொறுப்பு பேரும்
தமிழ்நாடு kongu ilaingar peravai நிறுவனத் தலைவர் கார்வேந்தன். இந்த மனுதாரர் அவர் வந்து கந்தசாமி, அந்த சம்மந்தப்பட்டவங்களுடைய சித்தப்பா, அவர் சம்மந்தப்பட்டவரோட உறவினர்.
எந்த ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டிருக்க?
அவர் பேரன். முதல்ல வந்து நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
மொத்தம் அந்த 3 பேர் இறந்து,
ஆனால் அதுலேயும் பெருசாக இன்னும் நடவடிக்கை எதுவும் எடுக்கவே இல்லை. அவங்க முன்ஜாமீன் வந்து இன்னும் இங்கே தான் இருக்காப்புல, இன்னும் ஒரு ஆள் வரவே இல்லை. துரைக்கண்ணுங்கிற ஒரு முன்ஜாமீன் எடுத்துகிட்டு வந்து அடியாளோட மறுபடி போலீஸே மிரட்டுற அளவுக்கு உள்ள ஆளுகளை வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு.
இந்த 3 பேர் இறந்தது யார் யாருன்னு?
3 பேர் இறந்தது வந்து கந்தசாமிங்கிறவருடைய சித்தி நாச்சம்மாள், அந்த நாச்சம்மாளோட மகன் நல்லுசாமி, அவருடைய மகள் பாப்பாய், இந்த 3 பேரும் இறந்துருக்காங்க.
ஆனால் அவங்களோட சொத்து.
எப்படி இறந்தாங்கிறவரும் யாருக்குமே தெரியாது, அந்த சபையில் இருக்கவங்களுக்கே தெரியாது.
சரி.
இப்போ போலீஸ் போய் விசாரிச்சா அவங்க அதை தான் சொல்கிறாங்க, அவங்க இறந்தது எங்களுக்கு தெரியாது, இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் வந்தோம் அப்படிங்கிறாங்க. விஓவுக்கு உங்களுக்குலாம் தெரிவிச்சாங்களா என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரியாது.
கொங்கு சொந்தங்களே வணக்கம். ஏர் பிடித்து நிலத்தையும் உழுவோம், வாள் பிடித்து போரும் புரிவோம். விவசாய குடியும் நாங்கள்தான், கொங்கு வேளாளர் இனமும் நாங்கள்தான்.